இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் அமலானது தேர்தல் விதிமுறைகள். நகரப்பகுதியில் கொடி அணிவகுப்பு நடத்திய போலீசார். பாஜக வேட்பாளர் தேர்விற்கு கோடிக்கணக்கில் கையூட்டு புகார். தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்த அதிமுக வலியுறுத்தல். பாஜகவில் இணைந்தார் முன்னாள் ஐஜி சந்திரன். புதுச்சேரி அரசியலில் திடீர் பரபரப்பு. மக்களவைத் தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநிலத்திலும் தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததால் நகர் முழுவதும் துணை ராணுவப் படையினர் பாதுகாப்பு அணிவகுப்பில் ஈடுபட்டனர். மக்களவை பொதுத் தேர்தலுக்கான அட்டவணையை இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்தது. இந்த தேர்தலை அமைதியாகவும் முறையாகவும் நடத்தப்பட அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே புதுச்சேரி மாநிலத்திலும் தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததால் நகரின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் தேர்தல் காலகட்டத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திடவும் புதுச்சேரி போலீசாருடன் புதுச்சேரிக்கு வந்த துணை ராணுவ படையினர் புதுச்சேரியின் முக்கிய சாலைகளில் பாதுகாப்பு அணிவகுப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரியில் பாஜக மற்றும் காங்கிரஸ் சார்பில் வேட்பாளர்கள் தேர்வு செய்வதில் பல கோடி ரூபாய் கையூட்டு கேட்பதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டு குறித்து தேர்தல் துறை கவனம் செலுத்த வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் உப்பளம் பகுதியில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பாஜக மற்றும் காங்கிரஸ் சார்பில் வேட்பாளர்கள் தேர்வு செய்வதில் பல கோடி ரூபாய் கையூட்டு கேட்பதாக குற்றச்சாட்டு எழுந்து வரும் நிலையில் தேர்தல் துறை அதிக கவனம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்திய அவர், புதுச்சேரியில் இருந்து இரிடியம் கடத்தப்படுவதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளது குறித்து சிபிஐ, அமலாக்கத்துறை போன்ற துறையினர் விசாரணைக்கு உட்படுத்தி உண்மை தன்மையை அறிய வேண்டும் என்ற அவர், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தாமாக முன்வந்து அனைத்து தகவல்களை தேச பாதுகாப்பு அமைப்பின் உயரதிகாரிகளிடம் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், பாராளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இரிடியம் குறித்து தெரிவித்துள்ள கருத்துக்களை அரசியல் கருத்துக்களாக எடுத்துக் கொள்ளாமல் முழுமையான விசாரணையை நடத்த வேண்டும் என்றும், மேலும் இவ்விவகாரத்தில் மத்திய உள்துறை மற்றும் சிபிஐ விசாரணை நடத்த அதிமுக சார்பில் கடிதம் அனுப்பப்படும் எனவும் தெரிவித்தார்.
மக்களவைத் தேர்தலுக்கான நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததைத் தொடர்ந்து பொது இடங்களில் ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டிகளை நகராட்சி ஊழியர்கள் அகற்றி வருகின்றனர். புதுச்சேரி, தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் பாராளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்கிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் வரும் 20ஆம் தேதி துவங்குகிறது. இந்த நிலையில் புதுச்சேரியில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததைத் தொடர்ந்து இந்த தேர்தலை முறையாகவும் அமைதியாகவும் நடத்த தேர்தல் துறையினர் பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நகராட்சிக்கு சொந்தமான குபேர் அங்காடி, பாரதி பூங்கா உள்ளிட்ட பொது இடங்களில் ஒட்டப்பட்டுள்ள அரசியல் கட்சிகளின் சுவரொட்டிகளை நகராட்சி ஊழியர்கள் அப்புறப்படுத்தி வருகின்றனர். மேலும் நகராட்சி மற்றும் அரசுக்கு சொந்தமான இடங்களில் தேர்தல் தொடர்பான விளம்பரங்களை சுவரொட்டிகளாகவோ கட் அவுட் பேனர்களாகவோ வைக்கக்கூடாது என தேர்தல் துறையினர் தெரிவித்துள்ளனர். ஜியு போப் குறித்து தமிழக ஆளுநர் தெரிவித்த கருத்தை திரும்ப பெறக்கோரி புதுச்சேரியில் 100க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திராவிட மொழிகள் குறித்து கால்ட்வெல் எழுதிய நூல்கள் போலியானது என்றும், ஜியு போப், கால்ட்வெல் போன்றவர்கள் பள்ளி படிப்பை கூட முடிக்காதவர்கள் எனவும், மக்களை கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்றுவதற்காகவே ஜியு போப், கால்ட்வெல் இந்தியாவிற்கு வந்தனர். இயேசுவையும் பைபிளையும் எனக்கு பிடிக்கும் என தமிழக ஆளுநர் RN Ravi ஒரு நிகழ்ச்சியில் பேசினார். இந்த நிலையில் புதுச்சேரி நகரப்பகுதியில் உள்ள CSI church சார்பில் ஜியு போப்பை விமர்சனம் செய்து பேசிய தமிழக ஆளுநர் RN Ravi கண்டித்தும் அவருடைய கருத்தை திரும்ப பெறக்கோரி சர்ச் வாசலில் 100க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கையில் பதாகைகளை ஏந்தி கொண்டு தமிழக ஆளுநருக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஏட்டிலும் இன்று மிஷனரிமார்களுடைய பங்கு மிகப்பெரியது. குறிப்பாக மிஷனரி கால்டுவெல் அவர்கள் இந்த தமிழை அவர் ஆய்வு மாற்றம் என்பது அது யாரையும் கட்டாயப்படுத்தியோ வலியுறுத்தியோ ஏற்பட்டதல்ல. மாறாக மக்கள் தங்களை வந்த இயேசுக்காக தங்கள் வாழ்க்கையை அவர் அர்ப்பணித்தார்கள். இப்படித்தான் எங்களுடைய முன்னோர்கள் ஆண்டவரை நடத்துகிறோம். இது அமைதியான முறையிலே அதே நேரத்திலே எங்களுடைய எதிர்ப்பை காட்டுவதற்காக நாங்கள் இதை செய்கிறோம். இது எங்களுடைய கடமை. எனவே இதை புரிந்து கொள்ள நாங்கள் ஆட்சி அதிகாரத்திலே தலைமைத்துவத்திலே மிகப்பெரிய பொறுப்புகள் இருப்பவர்கள் தாங்கள் பேசும்பொழுது வந்தது.
இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தவுடன் மீனவர்களின் விசைப்படகுகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காரைக்காலில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சித் தலைவர் வைத்திலிங்கம் MP தெரிவித்தார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த கிளிஞ்சல்மேடு கிராமத்தில் இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர் குடும்பங்களை புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வைத்திலிங்கம் MP, இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள காரைக்கால் மீனவர்களை உடனடியாக விடுவிக்க கோரி மத்திய அமைச்சருக்கு கடிதம் எழுதப்பட்டுள்ளது என்றும் 2-3 நாட்களில் மீனவர்கள் ஊர் திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரே வாரத்தில் இரண்டாவது முறையாக மீனவர்கள் கைது செய்யப்படுவது கண்டிக்கத்தக்கது.
மேலும் மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி வந்ததிலிருந்து கடந்த 3 ஆண்டுகளாக இலங்கை அரசால் பறிமுதல் செய்யப்படும் விசைப்படகுகள் விடுவிக்கப்படுவதில்லை. இதனால் மீனவர்களின் பொருளாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகிறது. மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தவுடன் மீனவர்களின் விசைப்படகுகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், மக்களை பற்றி கவலைப்படாத பிரதமர் நமது பாரத பிரதமர் எனவும், அவர்களுக்கு வாக்குதான் வேண்டும், மக்கள் தேவையில்லை எனவும், சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது வராத பாரத பிரதமர் வாக்குகளுக்காக கன்னியாகுமரி வந்துள்ளதாக வைத்திலிங்கம் எம்பி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் தேர்தல் விதிகள் அமலுக்கு வந்துள்ள நிலையில் இன்று முதல் இரவு 10 மணிக்கு அனைத்து வகையான மதுபான கடைகளையும் மூட வேண்டும் என கலால் துறை துணை ஆணையர் மேத்யூஸ் உத்தரவிட்டுள்ளார். மேலும் மீறுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாராளுமன்ற தேர்தல் 19/4/2024 அன்று நடைபெறும் என்று இந்திய தேர்தல் துறையால் இன்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் கலால்துறை துணை ஆணையர் மேத்யூஸ் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். அதில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுவதை முன்னிட்டு சட்டம் ஒழுங்கை சரிவர பராமரிப்பதற்காக புதுச்சேரி பகுதியில் உள்ள கள், சாராயம், மதுபான கடைகள் மற்றும் மதுபான உரிமம் பெற்ற உணவகங்கள், விடுதிகள் அனைத்தும் இன்று முதல் தேர்தல் நடக்கும் நாள் வரை தினமும் இரவு 10 மணிக்கு மூட வேண்டும் எனவும், உரிமம் பெறப்பட்ட இடத்தை தவிர வேறெந்த இடத்திலும் எந்தவிதமான மது வகைகளை வைத்திருக்கவோ விற்கவோ கூடாது என்றும், மேலும் அனுமதியின்றி ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மதுபானங்களை எடுத்து செல்லக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் உத்தரவை மீறுபவர்கள் மீது கலால் சட்ட விதிகளின்படி தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கலால் துறை துணை ஆணையர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வழக்கமாக நள்ளிரவு 12 மணி வரை மதுபான கடை திறந்திருக்கும் நிலையில் தேர்தல் விதியின் அமல் காரணமாக 10 மணிக்கே மூடப்படுவது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியின் முன்னாள் ஐஜி சந்திரன், புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி தலைவர் செல்வ கணபதி மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் 100க்கும் மேற்பட்டோருடன் பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இந்த நிகழ்வில் எம்எல்ஏக்கள் Johnkumar, Richard Johnkumar, Ashok Babu, VP Ramalingam, Venkatesan, பொதுச் செயலாளர் மௌலிதேவன், மோகன்குமார் மற்றும் மாநில அணி பிரிவை சேர்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டனர். பாஜகவில் இணைந்த முன்னாள் ஐஜி சந்திரனை புதுச்சேரி பாஜக தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில தலைவரும் புதுச்சேரி ஜெயபாரதம் அன்கோவின் உரிமையாளருமான பிரவீன்குமார் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். காரைக்காலில் 9 கோடி ரூபாய் மதிப்பில் சாலை மேம்பாட்டு பணிகளை பூமி பூஜை செய்து அமைச்சர் திருமுருகன் துவக்கி வைத்தார். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பிரதான சாலைகளுள் ஒன்றான காமராஜர் சாலையை தரம் உயர்த்தி PK சாலையிலிருந்து அம்பாள் சத்திரம் வரை விரிவாக்கம் செய்யப்படும் பணிக்கான திட்டம் வரையறுக்கப்பட்டு சிட்பி வங்கி நிதி உதவியுடன் ரூபாய் 9 கோடி மதிப்பீட்டில் இப்பணிக்கான பூமி பூஜையில் அமைச்சர் திருமுருகன் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். இதில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekar, பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் சந்திரசேகர், நிர்வாக பொறியாளர்கள் சிதம்பரநாதன், மகேஷ் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி பராசக்தி ஆன்மீக இயக்கம் சார்பில் நடைபெற்ற போதையில்லா புதுச்சேரி என்ற விழிப்புணர்வு பேரணியில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள், பெண்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கஞ்சா மற்றும் போதைப் பொருள் பழக்கத்தால் 9 வயது சிறுமி கடத்தி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரி முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் புதுச்சேரியில் கஞ்சா மற்றும் போதைப் பொருளை ஒழிக்க தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் பல்வேறு தரப்பினர் தனது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி பராசக்தி ஆன்மீக இயக்கம் சார்பில் போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் போதையில்லா புதுச்சேரி குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி லாஸ்பேட்டை நேதாஜி சிலை அருகே இருந்து புறப்பட்ட பேரணியை முன்னாள் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் சாமிநாதன் துவக்கி வைத்தார். இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள் கலந்து கொண்டு கையில் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். காரைக்கால் மாவட்டத்தில் தேர்தல் விதிகளை மீறுவோர் மீது கடும் நடவடிக்கை பாயும் என மாவட்ட தேர்தல் அதிகாரி எச்சரிக்கை விடுத்துள்ளார். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி இன்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று முதல் காரைக்கால் மாவட்டத்தில் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துள்ளது. இந்த நிலையில் மாவட்டம் முழுவதும் உள்ள 164 வாக்குச்சாவடி மையங்களுக்குமான வாக்குப்பதிவு இயந்திரங்கள், விவிபேட் இயந்திரங்கள் தயார் நிலையில் உள்ளதாகவும், இயந்திரங்களில் பழுது ஏற்பட்டால் உடனடியாக மாற்று இயந்திரம் மூலம் வாக்குப்பதிவை நடத்துவதற்கான போதுமான வாக்கு இயந்திரங்கள் கையிருப்பில் உள்ளதாகவும் மாவட்ட தேர்தல் அதிகாரி மணிகண்டன் தெரிவித்துள்ளார். தேர்தல் பணிக்கான பறக்கும் படை அதிகாரிகள் உள்ளிட்ட 1200 அரசு ஊழியர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளதாகவும், பாதுகாப்பு பணிக்காக 600 காவல்துறையினர் மற்றும் துணை ராணுவ படையினர் வரவழைக்கப்பட்டுள்ளதாகவும், மாவட்ட எல்லைகளில் 10 சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான மணிகண்டன் தெரிவித்துள்ளார். தேர்தல் நடத்தை விதிகளை மீறுவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், டிஜிட்டல் முறையில் பணப்பட்டுவாடா செய்பவரை கண்காணிக்க சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், 24 மணி நேர கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மனிதவள வட்டாரம் நடத்திய 83வது மாதாந்திர கூட்டம் ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் 2024ஆம் ஆண்டிற்கான மகளிர் தினம் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஸ்ரீ மணக்குள விநாயகர் குழுமத்தின் கல்லூரிகள் மற்றும் புதுவை பல்கலைக்கழகத்தின் மாணவ மாணவியர் மற்றும் பேராசிரியர்கள் இதில் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்களாக காவேரி சில்க்ஸ் சேர்மன் நெடுமாறன், காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கர், முன்னாள் இயக்குனர் சங்கரலிங்கம் பங்கேற்றனர். விழாவில் மறைந்த ஆர்த்திக்காக PDYHRCயின் ஆண் மனிதவள வல்லுநர்களால் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. மற்றும் இன்ஸ்பைரிங் உமன் என்ற தலைப்பில் மனிதவளத்துறையில் சாதித்த பெண்கள் பற்றி மாணவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் புதுச்சேரி பெண் மனிதவள அதிகாரிகளை கௌரவித்து நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. விழாவின் ஏற்பாட்டினை PDYHRCயின் தலைவர் டியூட்லி டியூக்லஸ் வழிகாட்டுதலின்படி தலைவர் கிருஷ்ணா, செயலாளர் வினோத்குமார், துணை செயலாளர் நிஷா பேகம், பொருளாளர் ரோஜி, துணை பொருளாளர் அருண்குமார் மற்றும் சிறப்பு செயலாளர் மகேந்திரன் விழாவை தொகுத்து வழங்கினர். அண்ணல் அம்பேத்கர் பெண்கள் பகுத்தறிவு இயக்கம் ஒருங்கிணைக்கும் சர்வதேச மகளிர் தின விழா வில்லியனூர் கூட்டுக்குரல் அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. வில்லியனூர் கூட்டுக்குரல் அலுவலகத்தில் அண்ணல் அம்பேத்கர் பெண்கள் பகுத்தறிவு இயக்கம் ஒருங்கிணைக்கும் சர்வதேச மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பெண்கள் பகுத்தறிவு இயக்க தலைவி மணிமேகலை வரவேற்புரை வழங்க தலைவி பாரதி நோக்க உரையாற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக உணவு கடத்தல் தடுப்பு பிரிவு உதவி ஆய்வாளர் அகல்யா, இன்ஸ்பெக்டர் ஜெனரல் போலீஸ் செயலாளர் ராஜசேகர், சமூக ஆர்வலர் மகேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு மகளிர் தினத்தை பற்றியும் பெண்கள் மற்றும் ஆண்களை எப்படி வளர்ப்பது குறித்து சிறப்புரையாற்றினர். வழக்கறிஞர் சீனு பெருமாள், மகளிர் அணி அழகு கவிதா ஆகியோர் கருத்துரை வழங்கினர். மருத்துவர் ஹேமபிரியா, தொழிலதிபர் கீதா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சமூக ஆர்வலர் நந்தினி, பெண்கள் பகுத்தறிவு இயக்க ஒருங்கிணைப்பாளர் ரம்யா தொகுப்புரை வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அண்ணல் அம்பேத்கர் பெண்கள் பகுத்தறிவு இயக்க தலைவிகள் பாரதி, சீதா, நாகஜோதி, ரங்கநாயகி ஆகியோர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் கூட்டுக்குரல் நாடக இயக்க கலைக்குழு ஏழுமலை குழுவினர் கலை நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக நடைபெற்றது. பரதநாட்டியம், ஆடலும் பாடலும் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. நிகழ்ச்சியின் இறுதியில் ஜோதி, நதியா ஆகியோர் நன்றி கூறினர். இந்த நிகழ்ச்சியில் 4 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் புதுச்சேரியில் உள்ளாட்சித் தேர்தலில் நடத்த வேண்டும், மகளிர் ஆணையம் செயல்பட வேண்டும், ஒருங்கிணைந்த சேவை மையம் செயல்பட வேண்டும் உள்ளிட்ட 4 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஆனந்தம் பண்டிதர் பிறந்த தின விழாவை முன்னிட்டு நவசமாஜ் சேரிட்டபிள் சொசைட்டி மற்றும் புதுச்சேரி கிளைகள் மற்றும் சம்பூர்ணா சித்த மருத்துவமனை சார்பாக வர்ம மருத்துவ சிகிச்சை முகாம் நடைபெற்றது. ஆனந்தம் பண்டிதர் பிறந்த தின விழாவை முன்னிட்டு நவசமாஜ் சேரிட்டபிள் சொசைட்டி விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி கிளைகள் மற்றும் சம்பூர்ணா சித்த மருத்துவமனை சார்பாக தாய் சேய் நல பராமரிப்பு அறிமுக பயிற்சி வகுப்பு மற்றும் வலி நிவாரணத்திற்கான வர்ம மருத்துவ சிகிச்சை முகாம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்ட நவசமாஜ் சேரிட்டபிள் சொசைட்டியின் தலைவர் தனபால் தலைமை தாங்கினார். நவசமாஜ் சேரிட்டபிள் சொசைட்டி மாநில செயற்குழு உறுப்பினர் சம்பூர்ணா சித்த மருத்துவமனை டாக்டர் புகழேந்தி முன்னிலை வகித்தார். ஸ்ரீ ஆத்ரேயவர்ம ஔஷதாலயா பாரம்பரிய இந்திய சித்த ஆயுர்வேத வர்ம மருத்துவ சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர் வர்ம ஆசான் கிஷோர் ரெங்கராஜ், வர்மானி மைதிலி, வர்மானி விஜய் ஆகியோர் நோயாளிகளுக்கு வர்ம சிகிச்சை அளித்தனர்.
நவசமாஜ் சேரிட்டபிள் சொசைட்டி உறுப்பினர்கள் கண்ணன், ராஜேந்திரன், அசோக் மற்றும் பலர் வாழ்த்துரை வழங்கினர். நிறைவாக ரமணி தனபால் நன்றி கூறினார். சமூக ஆர்வலர் டாக்டர் விக்னேஸ்வரன் தலைமையில் இலவச பல்நோக்கு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்றனர். காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு தொகுதிக்குட்பட்ட குரும்பகரம் பகுதியில் சமூக ஆர்வலர் டாக்டர் விக்னேஸ்வரன் மக்கள் இயக்கம் சார்பில் பல்நோக்கு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் டாக்டர் விக்னேஸ்வரன் தலைமையில் சர்க்கரை நோய் சிகிச்சை, எலும்பு முறிவு, பொது மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சேர்ந்த சிறப்பு மருத்துவர்கள், செவிலியர்கள் இம்முகாமில் கலந்து கொண்டனர். முகாமில் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்ற நோயாளிகளுக்கு 5 நாட்களுக்கு இலவச மருந்து மாத்திரைகள் மற்றும் ECG, echo, scan உள்ளிட்ட பரிசோதனைகள் இலவசமாக செய்யப்பட்டது. இம்மருத்துவ முகாமை பாஜக மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் விமல் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் சுமார் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் அமலானது தேர்தல் விதிமுறைகள். நகர பகுதியில் கொடி அணிவகுப்பு நடத்திய போலீசார். பாஜக வேட்பாளர் தேர்விற்கு கோடிக்கணக்கில் கையூட்டு புகார். தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்த அதிமுக வலியுறுத்தல். பாஜகவில் இணைந்தார் முன்னாள் ஐஜி சந்திரன். புதுச்சேரி அரசியலில் திடீர் பரபரப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.